இப்போது நம்முடைய திரு thirumavalavan முன்னிலையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னிலையில்.
நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும், வென்றெடுப்போம் வென்றெடுப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் இந்த திருவுருவச் சிலையை தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்கள் திறந்து வைத்திருப்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். அதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். சாதாரணமாக சிமெண்ட் சிலையாக இருந்ததை மாற்றி இன்றைக்கு வெண்கல திருவுருவச் சிலையாக நிறுவியிருக்கிற திரு நாராயணசாமி அவர்களின் தலைமையிலான இருபத்தி மூன்று பேர் கொண்ட குழுவுக்கு எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சராசரியான ஒரு அரசியல் தலைவர் அல்ல. அவர் புதிய இந்தியாவை படைப்பதற்கான கனவை கண்டவர். அதற்காக அரசமைப்பு சட்டம் என்கிற ஆயுதத்தை மக்களுக்கு ஒப்படைத்தவர். அத்தகைய மாமனிதரின் கனவை நனவாக்க வேண்டும் என்கிற பெருங்கனவு கண்டவர் நமது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். பெரியாரின் உற்ற நண்பர், சமகாலத்து தலைவர்கள் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும். இன்றைக்கு இந்த இருவரும் தலைவர்கள் தான் வலதுசாரி சக்திகளால் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார்கள். அவர்களை குறிவைத்து தாக்குகிறார்கள். அவர்களின் சிந்தனைகளை இல்லாது அழித்தொழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆகவே இந்த இருவரும் மாமனிதர்களின் கருத்துகளை, சிந்தனைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட மிக பெரும் அரசியல் கட்சிகள் அனைத்துக்கும் உண்டு. ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரின் பாசறையில் வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதி, சமத்துவம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான கொள்கைகள் என்பதை நாம் அறிவோம். ஒரு முறை தேர்தலின் போது தலைவர் கலைஞரை பார்த்து, thirumavalavan உங்களோடு இருக்கிறாரா இல்லையா, கூட்டணியில் தொடர்கிறாரா இல்லையா என்று கேள்வியை எழுப்பினார்கள். அப்போது முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், Thirumavalavan எங்களோடு வெறும் தேர்தல் கூட்டணியை வைத்துக் கொண்டவர் அல்ல. எங்கள் இரு இயக்கங்களுக்கும் இடையிலே கொள்கை உறவு இருக்கிறது. நாங்கள் இருவருமே சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட புரிதலோடுதான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கைகளை கோர்த்து நாம் இந்த களத்திலே நிற்கிறோம். அவரோடு இணைந்து தொடர்ந்து நாம் பயணிப்போம். பெரியாரின் கொள்கைகளையும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளையும் பாதுகாப்பதற்கு திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இடதுசாரி சக்திகளும் இங்கே ஒருங்கிணைந்து களமாடுவோம் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சின்னராஜ் சின்னதுரை அவர்களுக்கும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்களுக்கும் வருகை தந்திருக்கிற முன்னணி தலைவர்கள் பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி இயக்கங்கள் ஆகியவற்றின் முன்னணி தலைவர்கள் அனைவருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.
கட்சியுடைய சகோதரர்களே, தோழர்களே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல இந்த சிலை அமைப்பு குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் என்னுடைய அரசியல் வழிகாட்டியாக நான் எப்பொழுதுமே பெருமையோடு சொல்லக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavanஉடைய முன்னிலையில அவரோடு இணைந்து அண்ணல் அம்பேத்கருடைய சிலையை திறக்கின்ற அந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றிலிருந்து துவங்கி மூன்று நாட்களுக்கு பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள், கழக நிகழ்ச்சிகள். அதுல முதல் நிகழ்ச்சியாக, சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக அண்ணல் அம்பேத்கருடைய சிலையை திறந்து வைத்துவிட்டு மக்கள் பணியை ஆற்ற அடுத்த மூன்று நாட்களுக்கு செல்ல இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது சொன்னால் நிகழ்ச்சி சிறப்பாக நடக்குமா தெரியல, நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இங்கே இந்த சிலையை திறந்து வைத்திருக்கின்றோம். இதிலிருந்து என்ன தருகின்றது, எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்முடைய தலைவர் இந்த கூட்டணி அமைச்சாங்க, இந்தியா கூட்டணி அமைச்சாங்க. ஒன்றிய பாஜக அரசு மிருக பலத்தோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு, அவங்களால மெஜாரிட்டி பெற முடியல. அதற்கு முழு காரணம் நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் தலைவர் தலைமையிலான அந்த மதச்சார்பற்ற கூட்டணி. தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஒன்பதுக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதியை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு ஜெயிக்க வச்சாங்க. அதனாலதான் இப்ப மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்னும் அரசியல் சட்டத்தை மாத்தாம வச்சுட்டு இருக்கிறாங்க.
அதையும் மாத்திருப்பாங்க. அதற்கு தடை போட்டவர் நம்முடைய தலைவர், நம்முடைய தமிழ்நாடு. அதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். எனவே இங்கே அண்ணன் thirumavalavan சொன்னது போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது தேர்தல் கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி. அதனால் தான் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை தொடர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். நிச்சயம் நம்முடைய தலைவர் தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசு நான்கு ஆண்டுகள் முடிந்து இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள்ல வர இருக்கு தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், கழக தலைவர் சொல்லியிருக்கிறார், குறைந்தது இருநூறு தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று. நிச்சயம் வெல்லும். அதில் முதல் தொகுதியாக இந்த கந்தர்வக்கோட்டை தொகுதியும் இருக்கும் என்று நம்ம நம்பிக்கையோடு நம்முடைய முதலமைச்சர் சொன்னதுதான், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த இந்த சிலை அமைப்பு குழுவினருக்கும் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavanக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.